வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நீங்கள் 100% செல்வந்தராவது அதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். உங்கள் வாழ்வில் எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் அனைத்தும் நீங்க பெற்று நீங்கள் நிச்சயம் கோடீஸ்வரராக. எப்படி நீங்கள் கோடீஸ்வரர் ஆவீர்கள் என்பதை பற்றி ஒரு சிறிய கதையை சுருக்கத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். ஏனென்றால் இந்த கதையை நீங்கள் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் நிச்சயம் உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். எனவே இந்த பதிவை தொடர்ந்து முழுவதுமாக கேளுங்கள். ஒரு ஊரில் ஒரு ஏழை பிராமண தம்பதிகள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களை வறுமை மிகவும் வாட்டிய நிலையில் 4 பெண் குழந்தைகளை வைத்து கொண்டு இருந்தார்கள். மிகுந்த இன்னல்களுடன் போராடி கொண்டிருந்தார்கள். 4 பெண் குழந்தைகளை எப்படி படிக்க வைப்பது, திருமணம் செய்து கொடுக்க போகின்றோம் என்ற அச்சம் அல்லும் பகலும் இருந்து கொண்டே இருந்தது. உண்ண உணவும் உடுத்த உடை கூட இன்றி மிகுந்த வறுமையில் அவர்கள் வாடினார்கள். இந்த நிலையில் ஒரு நாள் அவர்களது வீட்டிற்கு ஒரு துறவி யாசகம் கேட்டு வந்தார். அந்த தம்பதிகள் என்ன செய்வது என்று புரியாமல், ஐயா, நம் வீட்டில் ஏதும் இல்லையே, இவருக்கு பிக்ஷையிட எந்த உணவும் இல்லையே என்று கலங்கி நின்றனர். அப்பொழுது யாசகம் கேட்க வந்த துறவி அவர்களை பார்த்து, உங்கள் நிலைமை எனக்கு புரிகின்றது. உங்கள் நிலைமை மாற வேண்டுமானால் நான் சொல்வதை நீங்கள் செய்வீர்களா என்று கேட்டார். அதற்கு அந்த தம்பதிகள், என்ன செய்ய வேண்டும் சுவாமி, எங்களால் முடியுமானால் நிச்சயம் செய்கின்றோம் என்று கூறுகின்றார்கள். அப்பொழுது அந்த துறவி அவர்களை பார்த்து, நீங்கள் தினமும் காலையிலும் மாலையிலும் இந்த மந்திரத்தை மகாலட்சுமியை பக்தியுடன் நினைத்து 108 முறை உச்சரிக்க வேண்டும் என்று சொல்கின்றார். இப்படி நீங்கள் இந்த மந்திரத்தை மகாலட்சுமியை நினைத்து சொல்லும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமியின் கடாட்சம் கிடைக்கும், உங்கள் வறுமை நீங்கும். நான் சில காலம் கழித்து வருகின்றேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். அந்த துறவியின் அறிவுரைப்படியே பிராமணின் மனைவி தினமும் இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரித்து வந்தாள். அந்த துறவி கூறியது போலவே அவர்கள் வீட்டில் மகாலட்சுமியின் கடாட்சம் பெருகி அவர்களது 4 பெண்களுக்கும் திருமணம் செய்து வைத்து மிகுந்த செல்வத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த துறவி மீண்டும் வந்து அவர்களின் வாசலில் நிற்க அந்த தம்பதியர்கள் அவரது காலில் விழுந்து வணங்கி அவரை உள்ளே அழைத்து வந்து விருந்து உபசரித்து, சுவாமி, நீங்கள் கூறியது போலவே இந்த மகாலட்சுமியின் ஸ்லோகத்தை நாங்கள் விடாமல் தினமும் சொல்லி வருகின்றோம்.
இப்பொழுது நாங்களும் செல்வ செழிப்போடு மிகுந்த சந்தோஷத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறினார்கள். இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த மந்திரத்தை பற்றி தான் இந்த தொகுப்பில் நாம் பார்க்க போகின்றோம். நாம் இன்றைய காலகட்டத்தில் வருமானத்திற்கு ஏற்ப செலவுகள் வருவதால் செல்வத்தை கட்டி காப்பது மிகவும் அவசியம். மகாலட்சுமியின் மந்திரத்தை சொல்லிக்கொண்டு வந்தால் நம் வீட்டில் மகாலட்சுமி குடிக்கொண்டு செல்வத்தை வரவழைக்கவும் வந்த செல்வத்தை தக்க வைத்து கொள்ளவும் இந்த மந்திரத்தை நாம் சொல்வதனால் நாம் மகாலட்சுமியின் பூரண கடாட்சத்தை பெற்று வாழலாம். தினமும் சொல்லி வருவதால் நமக்கு செல்வம் மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியம், மன அமைதியும் இன்னும் பல நன்மைகளும் நமக்கு உண்டாகும். இந்த மகாலட்சுமியின் மந்திரத்தை நீங்கள் கவனமாக உடலும் உள்ளமும் சுத்தமாக வைத்து பூஜை அறையில் உட்கார்ந்து நீங்கள் யாரிடமும் பேசாமல் மகாலட்சுமியை மனதில் நினைத்து கொண்டு 108 முறை சொல்ல வேண்டும். மகாலட்சுமிக்கு உகந்த நாளான வெள்ளிக்கிழமைகளில் வீட்டு வாசலில் மாக்கோலம் இட்டு வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போட்டு குத்து விளக்கு ஏற்றிய பின்பு கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்வது இன்னும் அதிகப்படியான பலன் தரும். மந்திரம் என்னவென்றால் ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏஹி ஏஹி சர்வ சௌபாக்கியமே தேஹி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாக்கியமே தேஹி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் மாலை வேளையில் தீபம் ஏற்றிய பிறகும் 108 முறை சொல்லிக்கொண்டு வாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டுள்ள வறுமை நிலைகள் நீங்கி செல்வ நிலை உயர்வதை நீங்கள் கண்கூட உணர முடியும். இந்த மந்திரத்தை உங்களால் சரிவர உச்சரிக்க முடியவில்லை என்றால் தினமும் மாலை வேளையில் 108 முறை எழுதி மகாலட்சுமியை வழிபடுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் ஏற்படும். எனவே முழு மனதுடன் முழு நம்பிக்கையுடன் இந்த மந்திரத்தை சொல்லி மகாலட்சுமியை வழிபடுங்கள். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.